பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு இருந்த அந்த தம்முடைய முஸ்லிம்களை என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க தெரியுமா? சஹாபாக்கள் நம்ம சொல்றோமே, சஹாபான்னு தான் அழைச்சாங்க. சஹாபான்னா என்ன அர்த்தம்? தோழர்னு அர்த்தம்ங்க. காம்ரேட் கம்யூனிஸ்ட்காரன் சொல்லிட்டு இருக்கான். இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு நம்ம தான் முதல்ல சொல்லி கொடுத்தோம் தோழர் தோழர்ங்கிறவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மோடு இருந்தவர்களை சீடர்கள் சொன்னதில்லை, தம்மோடு இருந்தவர்களை தொண்டர்கள் சொன்னதில்லை, தம்மோடு இருந்தவர்களை அடிமைகளாக நடத்தியதில்லை. தம்மோடு இருந்தவர்களுக்கு அவர்கள் சூட்டிய பேரு தோழர்கள். அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழகுனாங்களே தவிர தீட்சை கொடுக்கவில்லை. இன்னைக்கு செய்கன்னு சொல்லிட்டு இது கட்டி நிக்கிறான் பெரிய கோடீஸ்வரன், இவனுக்கு கீழே வேலை செய்ய ஆயிரம் பேரு. இவன் ஒரு சேக கண்டவன் என்ன செய்யறான்? நீ இத்தனை கல்யாணம் வச்சியா? வைக்கிறான். கல்யாணத்தை நிறுத்தி போடு, நிறுத்திடுறாங்க. சுண்ணத்து எத்தனை மணிக்கு பண்ணு பண்றாங்க, உன் கடையை மூடு மூடுறாங்க. இப்படி போறாங்க. இவன் ஒரு மனுஷன் மேல உள்ள நம்பிக்கை, அவன் என்ன சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு வந்திருக்குற. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களா? தனக்காக எந்திரிக்க கூடாதுன்னாங்க, தன் காலில் விழக்கூடாதுன்னாங்க, தன்னுடைய கபர்ல சஜிதா செய்யக்கூடாதுன்னாங்க. நான் உலக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதை பரிசீலிச்சு ஏத்துக்கிறேன்னாங்க. தீன் விஷயமாக சொன்னா மாத்திரம்தான் அப்படி ஏத்துக்கிறேன்னு, உலக விஷயமாக நான் ஒன்று சொன்னால் நீ ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்லைன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போன புதுசுல இந்த பேரீச்ச மரங்களை ஒட்டி ஒட்டு மரம் செய்யறாங்க இல்லையா, அந்த மகரந்த சேர்க்கை செய்து உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அன்றைக்கு உள்ள மதீனாவாசிகள் பேரிச்ச மரங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உடனே இவங்க விளக்குறாங்க, இந்த மாதிரி பண்ணா நிறைய உற்பத்தி ஆகும் அப்படின்னு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுக்கு ஏத்துக்கல. வாங்க பாய் விட்டுருங்க பையன், இது வேண்டிய இல்லை, லவ்லம் தஃபாலு, இதை செய்யாம நீங்க விட்டுறலாமேங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு விட்டுட்டாங்க. அடுத்த வருஷம் பார்த்தா மகசூலே காணோம், பேரிச்ச மரம் காஞ்சு கிடக்குது, உற்பத்தியே இல்ல. அப்ப கேக்குறாங்க, மாலி நகலிக்கும் என்ன ஆச்சு உங்க பேரிச்ச மரங்கள்லாம் ஒண்ணும் காணாம? அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே இப்படி, நாங்க ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச முறையில விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம், அது வேணாம்னு சொல்லிவிட்டீங்க, உங்க சொல்ல கேட்டு நிப்பாட்டி போட்டோம், இப்ப ஒண்ணும் இல்லாம போச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா அமர்த்துக்கும் ஃபீ அம்ரி தீனிக்கும், தீன் விஷயத்தில் நான் உங்களுக்கு ஒரு கட்டளை இட்டால், தொழுகை, நோன்பு, ஜகாத்து, தஸ்பீஹ், திக்ரு, இபாதத்து, வழிபாடு சம்பந்தமாக, ஹலாலு ஹராமு இது சம்பந்தமாக நான் உத்தரவிட்டால் அதை நீங்கள் கடைபிடியுங்கள். துன்யா விஷயமாக சொன்னால் அன்தும் அஅலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்க துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். இப்படி சொன்ன ரசூலுல்லாஹ் எங்க? இவன் இவனை கேட்டா சுன்னத்து பண்ணணுங்கிறான், இவனை கேட்டா கல்யாணம் பண்ணணுங்கிறான், இவனை கேட்டா கடை திறக்கணுங்கிறான், இவனை கேட்டா எல்லாம் முறியுதுன்னு சொல்லிங்க. எப்படி நான் முறியுது வாங்கிட்டோம்னா, குளிப்பாட்டுவன் கையில இருக்கிற ஜனாசாவாக நீ மாறிவிடு. ஷேகுடைய கையில நீ எப்படி மாறி போயிருந்த? ஒரு ஜனாசாவா நம்ம இருக்கணும்னு வைங்களேன், நம்மளை குளிப்பாட்டுறாங்க, வலது பக்கம் ஊத்துன்னு சொல்லுவோமா? நம்ம ஜனாசாவா இருக்கிறோம், நம்மளை குளிப்பாட்டிட்டு இருக்கிறாங்க, இடது பக்கம் தண்ணி ஊத்துறாங்க, வலது பக்கம் ஊத்துற சொல்லுவோமா? நம்ம வாட்டுக்கு போனாங்க, பணம் தானே பணம் கிடக்கும்ல, நீ பணமாயிரி. முறியுதுன்னா அதான் முறியுதுன்னா என்ன? ஷேகுடைய கையில நீ பணமாகி விடு.